அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இங்கே வந்து கோ கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து அவருடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் அப்படின்னு ஒரு சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். எல்லாரும் சொன்னாங்க, கூட்டம் அவ்வளவு கூடிருச்சு இவ்வளவு கூடிருச்சு, எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த முதலமைச்சர் அப்படிலாம் வந்து பேசினாங்க. இங்கே இருக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கல. யார் மூஞ்சிலுமே ஒரு சந்தோஷம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி வர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷம் கிடையாது, ஒரு மகிழ்ச்சி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு உரத்த குரலில் கத்துறது கூட இங்கே ஆள் கிடையாது. அப்படியான சுற்றுப்பயணம் தான் கோயம்புத்தூரில் வந்து நடந்தது. மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு நாள் சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். அப்புறம் வடவள்ளியிலேருந்து ஒரு சுற்றுப்பயணத்தை வேற தொடங்கினார். மக்கள்கிட்ட வந்து பேசினார். ஒரு எதிர்க்கட்சி தலைவராக ஒரு ஆளுங்கட்சி செய்யக்கூடிய அந்த குறைகளை வந்து சுட்டி காட்டி பேசுகிறதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. இன்றைக்கி அதே மாதிரி தான் திமுக வந்து பெருசாக வந்து மக்கள் செல்வாக்கோட இந்த ஆட்சி நடத்துதா, மக்கள் அபிமானத்தோடு இந்த ஆட்சி நடக்குதானா அதுவுமே இல்லை. இன்றைக்கி வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இது போதைப் பொருள் க எல்லாமே வந்து சகசமாக வந்து நடமாடுது. நியூஸ் பேப்பரை தினந்தோறும் நம்ம பார்த்தோம்னா என்ன, அதில் பார்த்தாலே நமக்கே வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா பாலியல் வன்கொடுமைங்கிறான், ஒரு பக்கம் பார்த்தா வெட்டி கொலைங்கிறான், இன்னொரு பக்கம் ரவுடிகள் அட்டகாசங்கிறான். இப்படியான ஒரு செய்திகளை தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. அப்போ ஒரு ஆளுங்கட்சியை பார்த்து எடப்பாடி பழனிசாமி கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் சரிதான், இவர் எதிர்கட்சி தலைவராக இவர் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் நினைக்கிறாங்க. ஆனாலும் கல்வியை வந்து எப்போதுமே நீங்கள் வந்து உதாசீனப்படுத்தவே கூடாது. கல்வி எவ்வளவு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்ததுதான். ஒரு குடும்பத்தில் ஒரு கல்வி இல்லை அப்படின்னா இந்த சமூகம் வந்து அந்த குடும்பத்தை எப்படி பார்க்கும் அப்படிங்கிறது கூட தெரியாதா எடப்பாடி பழனிசாமிக்கு? அவர் சொல்கிறார், பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டீங்க, கூட்டணி எதுக்காக வச்சிங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இந்த இந்த கூட்டணி வச்சுட்டோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து பிஜேபி சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து பேசக்கூடாது இல்லையா? இப்போ பிஜேபி வந்து என்ன ஸ்கிரிப்டு கொடுக்குறாங்களோ அதை அப்படியே வாசிச்சுட்டு போகிறார் எடப்பாடி பழனிசாமி. இவர் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, ஸ்டாலின் வந்து துண்டுச்சீட்டு இல்லாமல் பேச மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இவரே வந்து அந்த சொகுசு பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பின்னாடி ஒருத்தர் வந்து எழுதி கொடுக்குறாங்க, இவர் வந்து எடுத்து வாசிக்கிறாரு. இவர் ஒரு துண்டுச்சீட்டில் தான் படிக்கிறாரு. அந்த துண்டுச்சீட்டையும் வந்து உருப்படியாக படிக்கிறானா நீங்கள் நேரடியாக அந்த லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், அதை கூட வந்து உருப்படியாக அவரால் படிக்க முடியல. இப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நீங்கள் வந்து மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ ஆளுங்கட்சி வந்து ஒரு தவறுகள் செய்யுது அப்படின்னா அந்த தவறுகளை சுட்டி காட்டி மக்கள்கிட்ட போய் நீங்கள் சேரணும், மக்களுடைய மனசை வந்து கவரணும். அவங்க வந்து நமக்கு வந்து தன்னிச்சையாக வந்து ஆ ஒரு எதிர்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி இப்படியெல்லாம் பேசுகிறாருப்பா, இவர் ஒரு நம்பிக்கைக்குரியவராக இருக்கார், இவருக்கு நம்ம வாக்களிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து மக்கள் வந்து நினச்சி ஓட்டு போடுவாங்க. இவர் என்ன செய்கிறாரு, பிஜேபியை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவருடைய எஜமானார் இருக்காங்க இல்லையா, ஓனரே வந்து இப்போ இப்போ அதிமுகவுக்கு ஓனரே பார்த்தீங்கன்னா இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் தான் கட்சி ஆரம்பித்தாங்க. இப்போ திடீர்னு எடப்பாடி பழனிசாமி ஓனரையும் மாற்றிட்டார். இப்போ ஓனர் வந்து பிஜேபி தான். பிஜேபி என்ன சொல்லுதோ அதை தான் எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. இப்போ பிஜேபி வந்து என்ன சொல்ல சொல்ல அவர் வந்து ஒவ்வொரு பரப்புரையாக வந்து பேசிட்டு வர்றாரு. கூட்டணி வைங்க, பிஜேபியோட கூட்டணி வைங்க, வைக்கிறது தப்பு கிடையாது. ஒரு எதிரியை வீழ்த்துறதா இருந்தால் இன்னொரு இன்னொருத்தரோட சேர்ந்துக்கிட்டு ஒரு எதிரியை வீழ்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தரை வந்து சேர்த்துக்குங்க. இப்போ திமுக ஒரு பலமான கூட்டணியாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு ஆள் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தார். பிஜேபிக்கும் வேறு வழி இல்லை, எடப்பாடிக்கும் வேறு வழி இல்லை. ரெண்டு பேருமே வந்து ஒரு கூட்டணி வச்சுட்டீங்க. அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு கூட்டணி உருவாக்கி ஒரு தேர்தலை சந்திக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் எந்த குறையும் சொல்ல போகிறது கிடையாது. அது உங்கள் கட்சி, நீங்கள் வந்து கூட்டணி வைங்க, வைக்காமல் போங்க, யாருக்கு வேணாலும் துரோகம் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் ஒரு கல்வியை உத உதாசீனப்படுத்துகிற மாதிரி அவர் பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி. திமுகவுக்கு ஒரு கண்ணு இருக்குது அப்படிங்கிறார். அதை நானாக சொல்லக்கூடாது, அது வேறு மாதிரி மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது முழு அதுக்கு அடுத்த என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது கோயில்களில் விழக்கூடிய அந்த உண்டியல் காசுகளை வச்சு தான் இப்போ தமிழ்நாட்டில் வந்து கலைக்கல்லூரியெல்லாம் கட்டுறாங்க அப்படின்லாம் வந்து பேசுகிறாரு. கோயிலில் இருக்க உண்டியலில் எடுத்து அந்த காசை வந்து கோயிலில் வரக்கூடிய அந்த வருமானத்தை வச்சு கலைக்கல்லூரி தானே கட்டுறாங்க. ஒரு நார்மலாக நம்ம திமுகவுக்கு ஆதரவாக பேச வேணாம். நம்ம இது வந்து ஒரு கல்வியாக ஒரு கல்வி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். நீங்கள் என்ன நினைப்பீங்க, இப்போ வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாரோ அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இங்கே வந்து ஒரு கல்வியாக நம்ம வந்து பேசுவோம். இப்போ கோயிலில் அந்த உண்டியல் மக்கள் வந்து சாமி கும்பிட வராங்க, உண்டியலில் வந்து போடுறாங்க. அந்த பணங்களை போ போடும்போது அந்த ப பணத்தை எடுத்து வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு கல்வி நிறுவனமாக ஒன்று உருவாக்குறாங்க, ஒரு காலேஜை உருவாக்குறாங்க, ஒரு வந்து ப பள்ளிக்கூடத்தை வந்து உருவாக்குறாங்க அப்படின்னா அது நல்லது தானே. வேறு யாரும் வந்து அங்கே படிக்க போகிறா? ஏழை எளிய மாணவர்கள் தானே இங்கே வந்து படிக்க போகிறாங்க. அதுவுமே அந்த கோயில் பேரில் தானே பண்ணுறாங்க. அப்போ வந்து கல்வி அறிவு வளர்றது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கலையா? இல்லை தமிழ்நாட்டில் வந்து இந்த அறநிலைத்துறைங்கிறது ஒன்று இருக்கவே கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரா? இதில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சாகணும் இல்லையா? இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அறநிலைத்துறைன்னு சொல்லி நீங்கள் எதுக்கு வச்சுருக்கீங்க இந்த அறநிலைத்துறைன்னு சொல்லிட்டு அதை வந்து எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் கோரிக்கையாக வந்து அவங்க இதை பேசிக்கிட்டே வர்றாங்க. தமிழ்நாடு அரசு எதுக்கு இந்து அறநிலைத்துறைன்னு சொல்லி வந்து நீங்கள் உங்களுடைய பார்வையில் வச்சுக்கிறீங்க, அதை அந்தந்த கோயில் நிர்வாகத்தை தனியாக நீங்கள் ஒப்படைங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒப்படைச்சா என்ன ஆகும்? ஒப்படைச்சா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய வருமானங்கள் வந்து முறையாக போய் கோயிலுக்கு வந்து ஏதாவது விஸ்தீர்ணப்படுத்துறதுக்கு எதுவும் செய்ய போகிறாங்களா? அதில் ஏகப்பட்ட ஊழல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா? அந்த வாய்ப்பெல்லாம் அந்த ஊழல் நடக்காத அளவுக்கு வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தானே இந்து அறநிலையத்துறைன்னு சொல்லிட்டு ஒரு அரசுக்கும் கீழே கொண்டு வந்து அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அங்கே வந்து இப்போ கோயிலெலாம் வந்து நிர்வகிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இப்படிலாம் நம்ம வந்து பேசக்கூடாது. இப்போ இந்து அறநிலைத்துறை அப்படின்னு இருக்குன்னா அந்த கோயிலுடைய கட்டுப்பாட்டெல்லாம் இப்போ அரசு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுது. அதில் நல்லது கெட்டது எது நடந்தாலுமே வந்து அரசு தான். இப்போ அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே ஆட்சி செய்த காலம் தானே அது. இல்லை அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து இந்து அறநிலைத்துறையை வந்து அப்படியே வந்து இதுகிட்ட ஒப்படைச்சிட்டிங்களா, அந்த கோயில் நிர்வாகத்திட்டே வந்து ஒப்படைச்சிட்டிங்களா? அது இல்லை. இல்லை, அங்கே இருக்கக்கூடிய வருமானங்கள் வந்து இருக்குது அப்படின்னா அந்த வருமானத்தை வச்சு அந்த கோயில் கோயில் பேரில் வந்து ஒரு கல்லூரியோ ஒரு பள்ளிக்கூடமோ கட்டுறதோ ஒரு நல்ல விஷயம் தானே. அது கல்வி தானே. கல்வி எவ்வளவு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? ஒருத்தனுக்கு கல்வி இல்லை அப்படின்னா கண் இருந்தும் குருடன் தான். அவனால் என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு பொருளை பார்க்கத்தான் முடியும், எழுத்துக்களை அவனால் வந்து உச்சரிக்க முடியுமா? இப்போ பஸ்ஸு போகுது, லாரி போகுது, கடைகளில் போய் ஒரு வந்து ஒரு ம மளிகை சாமான் வாங்குறாங்க, ஏதோ ஒரு பொருள் வந்து வாங்குறாங்க அப்படின்னா அந்த பொருளோட பேர் தெரியும், அந்த பேரை எழுதணும் இல்லையா? இப்போ கைபேசினா கைபேசின்னு சொல்லி எழுதணும்ல, அந்த அறிவை கொடுக்கறது எது? அது வந்து இப்போ கல்வி தானே. இந்த அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய அந்த கோயில்களில் இருக்கக்கூடிய அந்த உண்டியல்களில் அந்த வருமானங்களை எடுத்து ஒரு கல்லூரியை தான் கட்டுறாங்க, ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தை தான் கட்டுறாங்க, ஒரு அறிவை வளர்க்கறதுக்காகத்தான் இதை பண்ணுறாங்க. இது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு, பக்தவச்சலம் காலத்திலையும் நடந்திருக்கு. இப்போ வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியே இதை பண்ணியிருக்காரு. அப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டோங்கிறதுக்காக நம்ம எது வேணாலும் பேசலாம்னு சொல்லிட்டு பேசலாமா? இந்த இந்த பேச்சு வந்து இப்போ எவ்வளவு சர்ச்சைக்குரிய பேச்சாக இருக்குது. அப்போ திராவிட கொள்கைனா என்னன்னே தெரியாம தானே எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. ஒரு பகுத்தறிவுனா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, சமூக நீதினா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, சமத்துவம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, இது பெண்ணுரிமைனா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. எதுவுமே தெரியாமல் இவர் வந்து ஒரு அதிமுக அப்படிங்கிற ஒரு பேரியக்கத்துக்கு நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டீங்க. அந்த கூட்டணி வந்து ஒரு நிர்பந்தத்துக்காக வச்சிருக்கீங்க, அது எல்லாத்துக்குமே தெரிந்த விஷயம்தான். அந்த பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டோங்கிறதுக்காக பிஜேபி சொல்கிறத பூரா கேட்டீங்க அப்படின்னா அப்போ அதிமுக வந்து பிஜேபிகிட்ட கொண்டு போய் அடகு வச்சுட்டார் தானே. இதே எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? ஓபிஎஸ் நம்மக்கிட்ட இருந்தாருன்னா பிஜேபிகிட்ட கொண்டு போய் அதிமுகவை அடகு வச்சுட்டாருன்னு சொன்னாரா இல்லையா? இவர் இருந்தாருன்னா பிஜேபியோட கூட்டணி வைக்க நிர்பந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் மேலே எவ்வளவு குற்றச்சாட்டை வந்த வச்சார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ இந்த கல்வி விஷயத்தை நீங்கள் இப்படி கையில் எடுத்து பேசலாமா? இது மக்களோட உணர்வுங்க. நீங்கள் எந்த கட்சியாக வேணும் நீங்கள் இருந்துட்டு போங்க. நீங்கள் அதிமுக வருங்க, திமுக வருங்க, காங்கிரஸாக இருங்க, மதிமுக, இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட், எந்த கட்சிகளாகவும் இருங்களேன், அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் கல்வியை நீங்கள் விமர்சனம் பண்ணவே கூடாது. நீங்கள் அதில் வேறு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, இது பிஜேபி வந்து இந்த மக்களுக்கு வந்து பெரிய நன்மைகள்லாம் செஞ்சுருக்கு, திமுக அரசு வந்து கொண்டு வந்த அந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றலை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நாங்கள் இருந்திருந்தால் நிறைவேற்றிருப்போம் அப்படிங்கிறார். இன்றைக்கி பிஜேபி கூட்டணியோடு தான் இருக்கிறார். மும்மொழி கொள்கையை பற்றி பேச முடியுமா? நீட் தேர்வு பற்றி அவரால் பேச முடியுமா?
இது ரெண்டை மட்டும் பேச சொல்லுங்கள், அவரால் பேச முடியாது. ஏன்னா பேசவும் தெரியாது. ஏன்னா கூட்டணிக்குள்ளே வச்சுக்கிட்டே நம்ம இதெல்லாம் பேசுனா நமக்கு பெரிய ஆப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதிமுகவை மெல்ல மெல்ல பிஜேபியை மாற்றிடணும் அப்படிங்கிற குறிக்கோளோட வந்துட்டார். இப்போ பொதுமக்களே ரொம்ப அதிருப்தி தான் இருக்கார். எடப்பாடி பழனிசாமி வந்தார், ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார், அவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக பேசிட்டு போனார் அப்படின்னா அது எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா ஒரு எதிர்கட்சியாக தலைவராக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஆளுங்கட்சியை பார்த்து நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்குறாருப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஏற்றுக்குருவாங்க. இந்த கல்வியை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னா, கோயிலை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த பிஜேபி சொல் பேச்சு கேட்டு தானே இப்போ எடப்பாடி பழனிசாமி பண்ணுறாரு. ரொம்ப காலமாகவே பிஜேபி சொல்கிறது அதுதான். ஏன் அறநிலைத்துறைன்னு சொல்லிவிட்டு நீங்கள் தமிழ்நாடு அரசு கீழே கொண்டு வந்திருக்கீங்க, அந்தந்த கோயில் நிர்வாகத்தில் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து என்ன பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்து இந்துன்னு சொல்லி கொண்டு போயிட்டு நம்ம அந்த அந்த இந்து அறநிலைத்துறையை வந்து நம்ம வந்து கை கையகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே இருக்கிறவங்க வந்து நினைக்கிறாங்க. அப்போ எஜமானர்களுடைய அந்த ஆசையை வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க நிறைவேற்றார். அதான் திமுகவில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து ம மற்ற கட்சிகள்லேருந்துமே பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காட்டமான ஒரு ப செய்தியாளர் சந்திப்பெல்லாம் வந்து நடத்திட்டாங்க. இது எல்லா ஆட்சி காலத்துலேயுமே வந்து நடக்கிறதுங்க, இன்னைக்குன்னு ஒன்றும் கிடையாது. இப்போ கோயம்புத்தூரில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இது மருதமலை சுப்பிரமணியர் கோயில் சார்பாக தான் இங்கே வடவள்ளியில் ஒரு ஸ்கூல் வேறு இருக்குது. இப்போ அதில் அது வந்து என்ன, ஏழை எளிய மாணவர்கள் வந்து அங்கே வந்து படிக்கிறதுக்கு ஒரு வசதி தானே ஒரு அரசு வந்து ஏற்படுத்துது. அது அதிமுக கொண்டு வந்துச்சோ, திமுக கொண்டு வந்துச்சோ, காங்கிரஸ் கொண்டு வந்துச்சோ, வேற எதுவும் தெரியாது. கல்வி கல்வியை யாரும் உதாசீனப்படுத்தாதீங்க. கல்வி ரொம்ப முக்கியம். கல்வி நமக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. அது இல்லை அப்படின்னா ஒரு குருடனுக்கு சமந்தான். நன்றி, வணக்கம்.